இலங்கையில் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இலங்கையில் இன்று அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அறுபத்தி மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிரடி படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் சொந்த ஊருக்கு சென்று சிரமமின்றி வாக்களிக்க வசதியாக கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெறும் நிலையில் ஐரோப்பிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வாக்களிப்பது, வாக்குகள் எண்ணப்படுவது, தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுவது போன்றவற்றை இவர்கள் கண்காணிப்பார்கள். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து தங்களது நோக்கத்தை பகிர்ந்து கொண்டதுடன் அமைதியான தேர்தலுக்கான பின்னணியை ஏற்படுத்தியமைக்கு பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.